ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ ஒரு நார்மல் ரொட்டீன் vlog தான் நான் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நம்ம vlog, useful tips and cleaning tips இது எல்லாமே தான் இதில் வரப்போகுது. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் பார்பி ஸ்டோரி வராது, normal vlogs and routines, then நம்ம எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறோன்ற வீடியோஸ் தான் இதில் வரப்போகுது. டியூஸ்டே மார்னிங் ஸ்கை பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது, நல்லா க்ளவுடியாக இருந்தது, மழை சாரல் மாதிரி வந்துட்டு இருந்தது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. சரி ஓகே, மார்னிங் நம்ம ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸை வந்து நம்ம காலையிலே எழுந்து தண்ணி தெளித்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் பெயிண்டில் வந்து ஸ்டேபிளாக ஒரு கோலம் போட்டு விட்டுட்டேன். அது வந்து ஒரு 1 இயர்க்கு வந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெயிண்ட் வந்து உறிஞ்சி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பட் இப்போல்லாம் வந்து கோலை கட்டி வச்சு தான் நான் கோலம் போட்டுட்ருக்கேன். இந்த பெயிண்ட் வந்து திரும்பவும் நம்ம பெயிண்டில் கோலம் போடணும், அது என்னைக்காவது அதுக்கு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி போடலான்னு இருக்கேன். ஓகே, இப்போ இந்த கோலக்கட்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பொங்கல் அப்போ வாங்கினது, ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஈஸியாக எனக்கு கோலம் போட வருது. இதுக்கு முன்னாடி வந்து ஒன்று சாக் பீஸில் போடுவேன், எனக்கு அது கன்வீனியண்ட்டாக இருக்கும். பட் கோலக்கட்டியில் மட்டும் எனக்கு போடவே வராது, அது என்னவோ தெரியல. இதில் வந்து எனக்கு ஈஸியாக வந்து கடகடன்னு நம்ம நினச்ச டிசைன்ஸ் போட முடியுது. பட் அந்த கோலக்கட்டி வச்சு எனக்கு போடவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது ஒரு 15 கலர்ஸ் கிட்டே இருந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த பேக்கெட்டில் ஒரு 15 கலர்ஸ் இருக்கும். ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல், நல்லா அழகாக கலர் கலராக இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு அடுத்த டிசைன்ஸ் கூட நான் வேறு கலர் கூட நம்ம வச்சு போட்டால் பார்க்க அழகாக இருக்கும். மார்னிங் அமேசானில் ஆர்டர் பண்ண ஒரு கொரியர் வந்திருந்தது. ஸோ அந்த பார்சல் அம்மா வச்சு தான் ஓப்பன் பண்ணினேன். அந்த பார்சலில் பார்த்தீங்கன்னா ட்ரைபாட் தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடி என்கிட்ட ட்ரைபாட் இருந்தது. 400 to 399 சார்ஜ்னு நினைக்கிறேன் அது. பட் அந்த ட்ரைபாட் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபோன் வச்சுன்னா அது கீழே விழுந்துடும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணேன் நான். இப்போ இந்த ட்ரைபாட் அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இது 800 ருபீஸ் சார்ஜ் ஆகுது. அண்ட் இந்த ட்ரைபாட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா, அதை விட இது கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்குது. அதே மாதிரி நம்ம மொபைல் மாட்டிட்டு நம்ம வீடியோ எடுக்கும் போது வந்து கீழெல்லாம் விழலை, கொஞ்சம் நல்ல ஒரு குவாலிட்டியான ட்ரைபாடாக தான் இருக்குது. இது நல்லா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். 800 இன்வெஸ்ட் பண்ணது நல்லபடியாக கொஞ்சம் யூஸ் ஆனால் நல்லாயிருக்கும். நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஸ்வீட்டின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த ஃபுட்டை நான் இப்போ போட்டுட்ருக்கேன். பூனை தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த பூனை வந்து பிறந்ததுலேருந்தே எங்கள் வீட்லேயே தான் இருக்குது, வேறு எங்கேயும் போகாது, எங்கள் வீட்லேயே தான் இருக்கும். நானும் அதை வந்து ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இது எங்கேயாவது வெளியில் போனால் கொஞ்சம் அதை ஃபேஸ் பண்ணணும்னு நான் அதை திருத்திலாம் விட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு பூனைனா எனக்கு அவ்வளோ ஒரு பயம். அதில் முடி வந்து ஃபுட்டில் பட்டுச்சுன்னா என்ன ஆகுறதுன்னு. பட் ஆனால் எனக்கு பழகிடுச்சு அப்படியே. ஸ்வீட்டி வந்து குட்டி போட்டிருக்கு, 4 குட்டி போட்டிருக்கு. அன்எக்ஸ்பெக்டடான இடத்துல குட்டி போட்டிருக்கு. அதாவது என்னென்னா, நாங்கள் ஒரு 2-3 இடம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஓகே, இது இங்கே தான் உட்காருது, இங்கே தான் குட்டி போடுன்னு நினச்சிருந்தோம். ஆனால் அவன் வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு புது இடத்துல அது குட்டி போட்டிருந்தது. நான் குக் பண்ணும்போது குட்டி பூனை சவுண்டு கேட்கவே பார்த்தா அது குட்டி போட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கு. அப்போ தான் சரி சூப்பராக இவரே செட் பண்ணிட்டார் இடத்தன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே நாங்கள் விட்டுட்டோம். ஓகே, எப்படி ஏன்னா எப்படியும் ஒரு 2 to 3 வீக்ஸில் அந்த குட்டிங்களே இறங்கி வர ஆரம்பிச்சிடும். ஓகே, அது வரைக்கும் அதை அங்கேயே ரெஸ்ட் எடுக்கட்டும்னு விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா எப்போவுமே வந்து நான் ஹிமாலயா ஃபேர்னஸ் க்ரீம் தான் யூஸ் பண்ணுவேன். பட் வீட்டில் இருக்கும் போது அதை யூஸ் பண்ண மாட்டேன். நார்மலாக ஏதாவது நார்மல் ஆலோவேரா ஜெல், இப்போதைக்கு ரீசெண்டாக இந்த ஜெல் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஆலோவேரா ஜெல் எடுத்து நார்மலாக ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு பொட்டு வச்சுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுறது தான். ஏன்னா வீட்டில் இருக்கும் போது நான் ஃபேரவல் க்ரீம் போட்டேன்னா பவுடர் அடிப்பேன், அந்த மாதிரி இருப்பேன். பட் வீட்டில் இருக்கிறதுனால கிச்சனில் தான் எனக்கு ஒர்க் அதிகமாக இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு ஒரு ஒன்று மாய்ஸ்சரைசர் இல்லைனா இந்த மாதிரி வந்து ஒரு ஆலோவேரா ஜெல் வச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்ரூம் பிரியாணி. கொஞ்சமாக நான் நெய்யும் ஆயிலும் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா பிரியாணிக்கு தேவையான பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக 2 வெங்காயம் கட் பண்ணி நான் போட்டிருக்கேன், ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்துக்கு தேவையான அளவு கொஞ்சம் சால்ட் எடுத்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். பட் இதுவே எனக்கு ரைஸ்க்கு கரெக்டாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். தென் ஒரு பச்சை மிளகாவும் தக்காளியும் இதுலேயே சேர்த்துடலாம். இஞ்சி வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மஷ்ரூமை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கேன். இதில் பாதி மஷ்ரூம் மட்டுமே நான் ஆட் பண்ணுறேன். மீதி வந்து ஸ்நாக்ஸ்க்காக தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிட்டு லைட்டாக தண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்ததும் நம்ம அரிசியை போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். 2 விசில் அதிகமாகவும் ஒரு விசில் ஸ்லோவில் வச்சு சாப்பாடு ரெடி ஆகிடும்.
Thank you.
Tops கொஞ்சம் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய இந்த ரொட்டீன் வ்ளாகில் டெய்லி வந்து ஒரு 6 to 7 tops எடுத்து நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அதனால தான் நான் இந்த வ்ளாக்லேயுமே இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் இந்த மாதிரி தான் வீடியோ எடுப்பேன். டாப்ஸ் எல்லாமே எடுத்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி, ஸோ என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்ன மெட்டீரியல் இது, ஸோ இது நல்லா குவாலிட்டியான டாப்ஸ் தான் நான் இப்போ சேல் பண்ணிகிட்ருக்குது எல்லாமே. அன்றைக்கி ஒரு ஷூட் இருந்தது. ஸோ அந்த ஷூட்டுமே நான் எடுத்து முடிச்சிட்டேன். ஷூட்டெல்லாம் எடுத்து முடித்ததுக்கப்புறமா எல்லா டாப்ஸுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி பேக் பண்ணி வச்சா தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வர ஆர்டர்ஸ்க்கு வந்து நம்ம எடுக்க கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்றைக்கி பார்த்துருக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் வந்து கண்டிப்பாக ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, இவங்க இப்படி இப்படி வீடியோ எடுத்திருக்காங்க, இல்லை இதில் இப்படி வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சேஞ்சஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், மாற்றிக்கிறேன். ஏன்னா இது ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் இதை எதுவாக இருந்தாலும் ஏதாவது தப்பாக இருந்தால் கொஞ்சம் என்னை மன்னிச்சிடுங்க. ஓகே, இதுக்கப்புறம் நல்ல ஒரு குவாலிட்டியான வீடியோஸ், நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். Thank you. உங்களுக்கு என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலில் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது ரிலேட்டடாக வீடியோஸ், இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க அப்படின்னாலுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் நான் போடுறேன். அதே மாதிரி நம்ம டாப்ஸ் எடுக்கிற வீடியோஸ் எல்லாமே இன்ஸ்டா அண்டு யூடியூப்பில் தான் நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு டாப்ஸ் வேணும் அப்படின்னாலோ இல்லை அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னாலோ நான் சொல்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் சொல்லி வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடியுது. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அடுத்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ பிளான் பண்ணிவிட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவில் நம்ம எல்லாருமே பார்க்கலாம். பாய் பாய்.